Hi, welcome to my channel. இன்றைக்கி கத்திரிக்காய் புளிக்குழம்பு கொஞ்சம் வித்தியாசமான சுவையில் பண்ண போகிறோம். எப்போவும் ஒரே மாதிரி வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு வைக்க ரொம்ப டைம்லாம் எடுக்காது, சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான். ஃபஸ்ட்டு வந்து மசாலாலாம் வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை போடலாம். அதே ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த வேர்க்கடலை தேங்காய் துருவலை ஒரு சில நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. தேங்காயோட ஈரப்பதம் வந்து லைட்டாக குறையட்டும். தேங்காயை வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அதோட ஈரப்பதம் கூட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் போட்டு வறுக்கலாம். வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. எள்ளு வந்து போட்ட உடனே அந்த கடாயோட ஹீட்டுக்கு நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். இப்போ அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு இஞ்சி வந்து ஒரு கால் துண்டு அளவுக்கு போட்டிருக்கேன். ஆறுலேருந்து ஏழு போல் பூண்டு பல், பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம். கட்டாயம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குழம்புக்கு. இதுலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் போட்டு வதக்க ஆரம்பிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி அதோட கலர் வந்து கொஞ்சம் லைட்டாக மாற ஆரம்பிக்கும். இப்போ வந்து மீடியம் அளவில் இருக்கக்கூடிய ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி வதங்குறதுக்காக லைட்டாக உப்பு மட்டும் போட்டு இந்த தக்காளியை வந்து வதக்குங்க. தக்காளியோட தோல் வந்து லைட்டாக சுருங்கி வந்துரும்ல. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா சூடு போக ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து கொரகொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ குழம்புக்கான மசாலா பேஸ்ட் வந்து ரெடியாக இருக்குது. குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு இதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து லைட்டாக ஹீட்டான பிறகு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு பொரிய விடுங்க. கடுகு நல்லா வெடிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, நாலஞ்சு பூண்டை நல்லா இடித்து போட்டு தாளிக்கிறப்ப ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு ஏழுலேருந்து எட்டு போல் சின்ன வெங்காயம், ஜஸ்ட் தாளிப்புக்காக கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு இந்த எண்ணெயில் வந்து ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுலேயே நாலு போல் கத்திரிக்காயை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இந்த கத்திரிக்காயோட அந்த தோலோட நிறம் வந்து லைட்டாக மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நிறம் வந்து லைட்டாக மாறினதுக்கு அப்புறமா நம்ம பொடி வகைகள்லாம் சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருக்குது அப்படின்னா அது வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இல்லைனா மல்லித்தூள் இருந்தால் அதை வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போடலாம். பொடி எல்லாமே போட்டாச்சு. இப்போ அந்த பொடி எல்லாமே இந்த காயில் நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. காயில் கூட அந்த பொடி வந்து நல்லா கோட்டாகி ஒரு வறுவல் பக்குவத்தில் இருக்குது. இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலா விழுதை தான் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம், சோம்பு, சீரகம், தேங்காய், வேர்க்கடலாம் போட்டு வதக்கி அரைச்ச அந்த மசாலா பேஸ்ட்டை தான் போட்டிருக்கேன்.
சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து ஒரு கால் மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டு நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த புளிக்கரைசல் வந்து இதில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி, நான் மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். தேவையான அளவுக்கு டேஸ்ட்டுக்கு உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நல்லா கொதி விட்டு வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி கத்திரிக்காயை வந்து ஒரு மூணு டு நாலு நிமிஷத்துக்கு வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். நாலு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். தேங்காய், வேர்க்கடலை, எள்ளு இதெல்லாம் வதக்கி அரைச்சி ஊற்றி வச்சுருக்கோம். குழம்பு ஓப்பன் பண்ணுறப்ப அந்த வாசமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. காயுமே நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த கத்திரிக்காய் புளிக்குழம்பு சாதம், சப்பாத்தி, இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். மறக்காமல் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.